ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஜேடர்பாளையம் To குஜராத். Sasi T S K Vlog மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, என்னுடைய ட்ராவல் vlog எப்படி இருக்குது, இதுக்கான என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, நான் என்னென்ன பார்க்குறேன், நான் என்னென்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன், இதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். இவர் தாங்க வண்டியோட ஓனர், சாமி கும்பிட்றாரு. இவர் வேற யாரும் இல்லை, என்னோட ஸ்கூல் மேட் தான். நாங்கள் ரெண்டு பேருமே ஆறாவதுலேருந்து ஒட்டுக்கா படிச்சிருக்கோம். இப்போ இவரே சொந்தமாக லாரி போட்டார். இவர் கூட தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். நம்மளுடைய இந்த ட்ராவல் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, எந்த இடத்தையும் நம்ம இறங்கி போய் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதில்ல. ஆன் ரோடு வண்டி போயிட்டே இருக்கும், நிற்காம போயிட்டே இருக்கும். ஆன் ரோட்டில் நாம் எதை எதெல்லாம் பார்க்குறோம், எது எதெல்லாம் நமக்கு எக்ஸைட்மெண்ட் தருது, எது எதையெல்லாம் நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம், எது எதெல்லாம் நமக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குது, அதை மட்டும் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது ஏதோ கோயில்னு நினைக்கிறேங்க, ஆனால் என்ன கோயில்னு தெரியல. நிறைய பேர் நிறுத்தி இந்த இந்த வழியாக போகிற எல்லாருமே நிறுத்தி சாமி கும்பிட்டு தான் போகிறாங்க. நாம் நிறுத்தலை, நாம் ஆன் ரோடு ட்ராவலருங்கிறதுனால நம்ம நிறுத்தலை, வண்டியிலேருந்தே சாமி கும்பிட்டாச்சு. நிறைய பேர் வராங்க, ஃபேமஸான கோயிலாட்டிருக்கு. கிருஷ்ணகிரி வந்தாச்சு. இப்போ நம்ம அந்த ட்ரிப்பை முடிக்கிறதுக்கான நமக்கு தேவையான மளிகை ஜாமான், காய்கறி, அரிசி, கேஸு எல்லாமே பிடிச்சாச்சு கிருஷ்ணகிரியிலேயே. அதை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அங்கே அந்த காய்கறியெல்லாம் வாங்கும்போதே நான் உள்ளே போய் வீடியோ எடுத்தேங்க, ஆனால் விடலைங்க அந்த கடைக்காரங்க.
நாம் வாங்கிட்டு வந்த ஜாமானை எல்லாத்தையுமே எங்கெங்கே வைக்கணுமோ அங்கங்கே எடுத்து தனித்தனியாக, கத்திரிக்காய் தனியாக, தக்காளி தனியாக, வெங்காயம் தனியாக, மளிகை ஜாமான் தனியாக, எல்லாத்தையுமே தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு இருக்கேன். எடுத்து வச்சுட்டு நம்ம விலாகை கண்டினியூ பண்ணுவோம். என்ன இந்த வேலையெல்லாம் செய்யணுமா அப்படின்னா, ஆமாங்க, வண்டிக்கு வந்துட்டால் அந்த தொழில் அப்படி தான். இது வந்து நம்ம வீடு மாதிரி, நம்ம தான் பார்த்துக்கணும், நம்ம தான் எல்லா பொருளையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். எங்கெங்கே எந்த பொருள் வைக்கணுமோ அதை நம்ம தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். வீட்டை எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு வண்டியும் சுத்தமாக வச்சுருக்கணும். ஏன்னா இந்த வண்டி தான் நம்மளை அவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போயிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் கூட்டிகிட்டு வரும். பத்திரமா பார்த்துக்கும். நம்மளோட ஃப்ரெண்டுன்னே சொல்லலாங்க. இந்த என்ன வேணால் சொல்லலாம், நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பேர் வச்சுக்கலாம் வண்டிக்கு. ஃபைனலாக எல்லாத்தையுமே அடுக்கி வச்சாச்சு. மளிகை ஜாமான்லாம் இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கோம், அதனால சமைக்கல. உடனே மீன் கடை, மீன் சாப்பாடு சூப்பராக இருக்குண்ணா வாடா போகலாம் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டு கூப்பிட்டான். போனால் கூப்பிட்டதுக்கு ஒருத்தான சாப்பாடுங்க. ஒரு பீ ஒரு மீன் வச்சு சாப்பாடு, மீன் குழம்பு, ரசம் எல்லாமே இருந்துச்சுங்க. பரவாயில்ல, அப்படியே சாப்பிடுவோம் நம்மளும். கிருஷ்ணகிரி வந்து தான் சாப்பிட்றோம். இதை விட்டு தாண்டி வெளியே போயிட்டோம்னா நல்ல சாப்பாடு கிடைக்காது. அதனால் நம்ம ஊர்லேயே தமிழ்நாட்டிலேயே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கோம். பரவாயில்லைங்க, சாப்பாடு சூப்பர், அருமையாக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். கிருஷ்ணகிரியில் மீன் கடைனா ரெண்டு பக்கமே இருக்கும். நல்லா இருக்குங்க உண்மையிலேயே சாப்பாடு சூப்பர். ஒரு சாப்பாடு அறுபது ரூபா, ரெண்டு சாப்பாடு நாங்கள் சாப்பிட்ருக்கோம், நூற்றி இருபது ரூபா ஆச்சு. பரவாயில்லைங்க, அறுபது ரூபாய்க்கு ஏற்ற சாப்பாடு, டேஸ்ட்டு செம்ம ஒருத்தங்க. அறுபது ரூபாய்க்கு ஒருத்தங்க சாப்பிட்லாம். வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்புனா பார்த்தா பக்கத்துலேயே ஒரு லேக் இருந்துச்சுங்க. லேக்கில் நிறைய பேர் எல்லாம் படகு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. கால்முதி படகு, இன்னும் வேற என்னென்ன படகு இருக்குன்னு தெரியல, சரியா தெரியல நம்ம ஆன் ரோட் ட்ரிப்புங்கிறதுனால. பக்கத்துலேயே ஒரு சின்ன பார்க்லாம் கூட இருக்குங்க. கிட்ஸ் பார்க்குன்னு ஒன்று இருந்தது கிருஷ்ணகிரிலேயே. அங்கே உள்ளேயெல்லாம் போகல, நம்ம தான் உள்ளே போக போகிறதே இல்லையே. நம்ம எல்லாமே ஆன் ரோடு, ஆன் ரோட்டில் என்ன இருக்குது அதை மட்டும் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். பரவாயில்லைங்க, ஒரு குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் பிளேஸாக இருக்கும் அது. குழந்தைங்க விளையாடுறதுக்கு எல்லாமே உள்ளே எல்லாமே வச்சுருந்தாங்க. ப்ளஸ் போட்டிங் இருந்துச்சு, பண்ணலாம். நாம வீடியோ எடுக்கிறத பார்த்தோன்னா அந்த ரெட் கலர் ஸ்கூட்டியில் போகிற பசங்க கை காட்டி சூப்பராக பண்ணுங்க சூப்பர் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. சரி ஓகே சூப்பர் thank you அப்படின்னு சொல்லி நம்மளும் சொல்லியாச்சு. அவங்களும் கிராஸ் பண்ணிட்டாங்க. பரவாயில்லைங்க, இந்த மாதிரி ஒரு ட்ராவலில் தாங்க நம்ம முன்ன பின்ன தெரியாதவங்க கூட நம்மகிட்ட பேசுகிறாங்க. இதுக்காக தான் நம்ம விளாக் பண்ணுறதே. புதுசாக எதையாவது பண்ணணும், புதுசாக எல்லாத்துக்கிட்டையும் பேசணும், புது ஆளுங்களை பார்க்கணும், பழகணும். அப்போதாங்க நம்ம புதுசாக எதையாவது கற்றுக்க முடியும். ஒரு ஒரு அவங்ககிட்ட இருந்து ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்க முடியும். நம்ம கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்தை அவங்க கற்றுக்குவாங்க. ஒரு மேன் டு மேன் இன்ட்ராக்ட் நடக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ட்ராவல் பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கிட்டையும் பழகுங்க, பேசுங்க. அவங்க கல்ச்சர் என்ன, அவங்க என்ன சாப்பிட்றாங்க, என்ன என்ன பண்ணுறாங்க, அவங்க லிவிங் லைஃபுக்கு என்ன பண்ணுறாங்க எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஒரு எக்ஸ்ட்ரா நாலேஜ் கிடைக்கும். அதுக்கு தான் ட்ராவல். ஹைவே ஃபுல்லாகவே இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி மலைங்க, இந்த மாதிரி ஒரு நிறையா ஸ்பேஸுங்க, தண்ணி இருக்குது, தண்ணி நிற்கிற இடம், இந்த மாதிரி இருக்கிறது ட்ராவலிங் அப்போ வண்டியில் போய்கிட்டே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குதுங்க. செம்மையாக இருக்குது. நேச்சர் ரசிச்சுக்கிட்டே ஒரு ட்ராவல் ஆன் ரோட்டில் பயங்கரமாக இருக்குது. செம்ம என்ஜாய்மெண்ட்டு. இடம்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் அழகாக காட்ட முடியல என்னால், ஆனால் நான் பார்த்து நல்லா ஃபுல்லாக ரசிச்சுட்டு தாங்க வரேன். செம்ம ஒர்த்தான ட்ரிப்புங்க. இது வந்து கிருஷ்ணகிரியில் இருக்கிற ஜிஹெச் சூப்பராக கட்டியிருக்காங்க, அரசு மருத்துவமனை. பரவாயில்லைங்க, பில்டிங்லாம் பயங்கரமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச எல்லா ஃபெசிலிட்டியும் உள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்லைங்க, கவர்மெண்ட் எல்லாம் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. பார்டரில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. நமக்கு எல்லாமே ஓரளவுக்கு நமக்கு சப்போர்ட்டாக மக்களுக்கு பண்ணி தராங்க. மறுபடியும் நம்ம ட்ரிப்பை கண்டினியூ பண்ணுவோம். அப்படி இடையில வரதை மட்டும் பார்த்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான் நம்ம.
பெங்களூர் எலக்ட்ரானிக் சிட்டிக்குள்ளே நுழையிறோம். பெங்களூர் பெங்களூர் தாங்க, எலக்ட்ரானிக் சிட்டி சும்மாவா பேர் வச்சுருக்காங்க. மேலே மெட்ரோ ரயிலு, மெட்ரோ ரயில் இன்னும் பணி வேலை செஞ்சுட்டே இருக்காங்க, இன்னும் முடியல. பரவாயில்லைங்க. கீழே பைபாஸு, மேலே metro rail, metro rail station பிச்சு உணர்த்துறாங்க கவர்மெண்ட்டு, பட்டை கிளப்புறாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்னும் மெட்ரோ ரயில் அதில் விடல, விட்டுருந்துருந்தாங்கன்னா நமக்கு பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தா பார்த்துருக்கலாம். வரலாங்க, ஒரு நாள் மெட்ரோ ரயிலையும் விசிட் பண்ணி பார்ப்போம், அதுலேயே எப்படி தான் இருக்குதுன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். இது மெட்ரோ ரயில் ஸ்டேஷன். ஒரு ஸ்டேஷன் ஸ்டேஷன் வந்து ஒவ்வொரு பஸ் ஸ்டாப்புக்கும் இருக்குங்க. நீங்கள் பஸ்லேயும் வரலாம். பஸ்ஸில் எங்கேயோ ஒரு ஸ்டா ஒரு ஸ்டாப்புக்கு மட்டும் நம்ம போகிற மெட்ரோ ரயிலில் போகிற மாதிரி ஐடியா இருந்தால் கூட ஒரு ஸ்டாப் கூட நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு வரலாங்க ட்ரெயினில். இது அடுத்த ஸ்டேஷனுங்க. இப்போ தான் பார்த்தோம். பார்த்து ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்காது. டக்குன்னு அடுத்த பஸ் ஸ்டாப்லேயே அடுத்த ஸ்டேஷன் மெட்ரோ ஸ்டேஷன் போட்டிருக்காங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. இதெல்லாம் ஒரு நாள் வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். நம்ம இந்த ட்ரிப் மட்டும்தான் இப்படி போக போகிறோம். மற்ற ட்ரிப் எல்லாமே நம்ம உள்ளே போய் இன்டீரியராக உள்ளே இறங்கி அந்த இடத்துல என்ன இருக்குது, என்ன ஸ்பெஷலு எல்லாமே விலாகாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோ.
பெங்களூர் எலக்ட்ரானிக் சிட்டியோட ஹெலிபேட் மையம்.
ஏன்னா யார் போனாலும் விளையாடலாமாங்க? யார் போனாலும் விளையாடலாமா?
இங்கே இந்த ஊரில் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா
அவனை மட்டும் தான் விளையாட முடியுங்களா?
புரியல.
ஹெலிபேடை கொண்டு வந்து அந்த ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அங்கே
இந்த கிரவுண்டுக்குள்ள யார் போனாலும் விளையாடலாம்.
விளையாடுறது யாரு?
நிறுத்திட்டு அங்கேருந்து ஆன் ரோட்டில்
ஹெலிபேட்ரா?
ஹெலிபேடா?
வந்து
பெங்களூர் சிட்டிக்குள்ள இங்கே ஏதாச்சும் வரான்னு வையேன்,
பை காரோ இல்லை அவங்க என்ன வெஹிக்கிள் வச்சுருக்காங்களோ அதை அதை வச்சு போவாங்க.
ம்.
அவனுக்கு ஹெலிகாப்டர் கொண்டாந்து இங்க இறக்கிட்டு அதுக்கு கார்ல போவாங்க.
ஆனால் இப்போ அந்த பசங்க இங்கே எதுவும் ஹெலிபேட் இல்லை அப்படிங்கிறதுனால எல்லாம் கிரிக்கெட் விளையாண்டுருக்காங்க.
ரெண்டு சைடு ஹெலிபேடு, இந்த ஹெலிபேடு அந்த ஹெலிபேடு.
ரவுண்ட் கிரிக்கெட் நம்ம வீட்டில் நம்ம ஊரில் விளையாடுவோம்ல, சிக்ஸ் அடிச்சா அவுட்டு, ஒன் பிச் விட்டா அவுட்டு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கிரிக்கெட் விளையாண்டுருக்காங்க.
எந்த பக்கம் இருக்கு?
நம்மளும் ஒரு நாளைக்கு இதெல்லாம் உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். பண்ணுவோங்க, நம்மளும் போய் கிரிக்கெட் விளையாடுவோம்ல, விளையாண்டு வீடியோ போடுறோம். அப்படியே என் ஃப்ரெண்டு கூட வந்த கதை, போன கதை, எங்கள் லைஃப்பில் நடந்தது, மற்ற ஃப்ரெண்டு எங்கள் கூட இன்னும் ரெண்டு மூணு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, அவங்க லைஃப்பில் நடந்தது இதெல்லாம் பேசிக்கிட்டு அப்படியே ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துருந்தோம். ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே போகிறோங்க. நல்லா இருக்குங்க. ஃப்ரெண்டோட ஒரு online on road trip
சாப்பிடலாம்.
plus snacks plus அழகான வியூ பாயிண்ட்ஸு அதெல்லாம் ரசிச்சுக்கிட்டு போகிறது எவ்வளோ சூப்பரான ஒரு இதுங்க. நீங்களும் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன், நீங்களும் உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு டிரைவராகவோ இல்லை டூர் சுற்றி பார்க்க இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இருந்தாருன்னா அவங்களோட ஒரு ஃப்ரெண்டு டூர் பிளான் பண்ணி போய் பாருங்க. செம்மையான ஒர்த்தான இதுங்க, செம்ம என்ஜாய்மெண்ட்டு. ஏன்னா பழசு நம்ம ஆன் ரோட் ட்ரிப்லேயே நம்ம பழசும் பேசுவோம், நம்ம ஸ்கூல் படிக்கும்போது என்ன நடந்துச்சு, என்னென்ன சேட்டை பண்ணோம் எல்லாமே பேசுவோம். எல்லாமே பேசிட்டு நம்ம லைஃப்பில் என்ன நடக்கும் அதையும் ஷேர் பண்ணலாம் இப்போ ஃப்ரெண்டுக்கிட்ட. ப்ளஸ் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. ப்ளஸ் ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டுன்னு ஒரு ஒருத்தங்க லைஃப்பில் இருந்துட்டாவே அது லைஃபே வந்து எப்படி வேணாலும் வரலாம், என்ன வேணாலும் பண்ணலாங்க லைஃபு. அது சொல்லவே முடியாது, வேறு வார்த்தையே இல்லை. அப்படியே பேசிகிட்டே வந்ததில் சன்செட் ஆகுது. சன்செட்டு அப்படியே ஆன் ரோட் ட்ரிப்லேயே ரசிச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். நிறைய கடைங்க இருக்குதுங்க, நிறைய நிறைய ஊர்பட்ட கடைங்க இருக்குதுங்க. நிறைய தாபா ஹோட்டலு பார்க்கறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. எல்லாம் நீட்டாக வச்சுருக்காங்க. ஏன்னா அப்போ தான் நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க, நிறைய பேர் விசிட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக நீட்டாக வச்சுருக்காங்க. நீங்கள் வந்தீங்கனாலும் ஏதோ ஒரு ஹோட்டலில் ட்ரை பண்ணி பாருங்கள். பட்ஜெட் கம்மியில் வந்தீங்கன்னா பார்த்து பண்ணுங்க. காசு பிரச்சனை இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதையும் பார்த்துக்கோங்க. இங்கே பாலம் ஒர்க் ரெடி ஆகிட்டு இருக்கறனால செம்ம டிராஃபிக்குங்க, செம்ம டிராஃபிக்கு. ஃபுல்லாக இந்த சைடும் ஃபுல்லாக நம்ம பின்னாடியும் வண்டி ஃபுல்லாக நிற்கிது, அந்த சைடும் ஃபுல்லாக நிற்கிது. செம்ம டிராஃபிக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த பாலம் ரெடி ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேங்க. டிராஃபிக்கெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு கட்டுப்படுத்திடுவாங்க. நம்மளும் அப்படியே போயிட்டு இருக்கோம் பொறுமையாக.
நம்மளும் பெல்லாரி வந்தாச்சு. பெல்லாரிலேயே சாப்பாடு வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் புரோட்டா சொன்னோம். அது புரோட்டா இது ஒரு வித்தியாசமாக சொல்கிறாங்கன்னா நம்மளை விட பெருசாக இருக்குதுங்க. தமிழ்நாட்டை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது. காஸ்ட்டு கொஞ்சம் அதிகம். சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இதுதான் புரோட்டா. வாங்கணும் புரோட்டா. புரோட்டா கை அகலத்துக்கே கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனியன் கட்டி தரானுங்க. குழம்பு வந்து முட்டை குழம்பு வாங்கியிருந்தோம். அப்படியே ஆன் ரோட் ட்ரிப்பு, வண்டி ரன்னிங்லேயே சாப்பாடு, செம லைஃபுங்க. ரெண்டு முட்டையை அரிஞ்சு போட்டிருந்தாங்க. பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு நல்லா இருக்குதான்னு சொல்கிறேன். சரி, ரொட்டி பிக்க முடியலைங்க, அதுதாங்க சிரமமாக இருக்குது. நான் பிச்சு போட்டிருப்பேன். நம்ம ஊரில் சாப்பிட்டா பிச்சு போட்டு தான் சாப்பிடுவோம். ஆ சரி அப்படியே இருக்கட்டும், பஞ்சு மாதிரி இருக்குமா எப்படி இருக்கும்னு பார்க்கலான்ட்டு அப்படியே சாப்பிட்டேன். பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு ஒருத்தங்க. ஃப்ரெண்டு வந்து அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்ட்டான். நான் வண்டியை நிறுத்திக்கிறேன், சாப்பிட்டா தூக்கம் வந்துடும், வண்டி ஓட்ட முடியாது, நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு பாஸ் ஆகிட்டு நிறுத்திக்கலாம், ஒரு சேஃப்டியான இடமா பார்த்து நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்லைங்க. நான் சாப்பிட்டேன். அங்கே சாப்பாடு நல்லா இல்லைங்க. மெல்லவும் முடியல, பிக்கவும் முடியல. குழம்பும் ஓரளவுக்கு சுமார் தான். நீங்கள் வந்தீங்கன்னா நல்ல கடையாக செக் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க.
இதுதாங்க ஹொஸ்பேட் டனலு. ஓ ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. டனல் சின்ன டனலாக இருந்தாலும் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல. ஏதோ சினிமா படத்தில் இருக்கிற மாதிரி இருக்குல்ல, நல்லா இருக்குங்க டனலு. டனலுக்குள்ளே போகிறதே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான், பரவாயில்ல. ஓகே, எனக்கு ஃபீல் சூப்பராக இருக்குதுங்க. ஏன்னா நான் அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு வீடியோவில் அந்த அளவுக்கு தெரியுமா, அந்த ஃபீல் கொடுக்குமா என்னன்னு தெரில. முடிஞ்ச அளவுக்கு இன்னும் நல்லா எடுத்து போடுறேன், பாருங்கள். அவ்வளோதாங்க டனலு. ரொம்ப சின்ன, கொஞ்சம் சின்ன டனல் தான், பரவாயில்ல. டனலுக்குள்ளேயும் போயாச்சு நம்ம வாழ்க்கையில். இன்னும் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஓகேங்க, டே ஒன் ட்ரிப் முடிஞ்சிருச்சு. நம்ம பெட்டர் ரெடி பண்ணியாச்சு. இன்னைக்கு படுத்துட்டு நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறத அடுத்த விளாக்ல வரும். மறக்காமல் பாருங்கள். மறக்காமல் ச Sasi Tsk சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.